பெண்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா தான் வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், எப்பயுமே கு குங்குமம் வச்சுக்கணும், எப்பயுமே பூ வச்சுக்கணும் அப்படின்றது அவங்களோட பாரம்பரியமாக அவங்களோட நினைப்பு அப்படி தான் இருக்கும். தான் புருஷன் வந்து தனக்கு அப்புறம் தான் வரணும், நான் தீர்க்க சுமங்கலியாக போகணும் அப்படின்னு தான் எல்லா பெண்களுக்கும் ஒரு ஆசை. ஸோ அந்த மாதிரி விரதம் வந்து உங்கள் வாழ்நாள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி அமாவாசையிலையும் ஆடி பௌர்ணமிலையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் கையால் மருதாணி அரைச்சி, சக்க சவையில் மருதாணி அரைச்சி அதை ஒரு தண்ணிக்குள்ளே போட்டு அந்த மருதாணி நல்லா கலக்கி அதை வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு கொடுங்க. ஸோ ஒவ்வொரு ஆடி ஒவ்வொரு ஆடி அமாவாசை ஒவ்வொரு ஆடி பௌர்ணமிலையும் நீங்கள் இந்த வருஷம் வருஷம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த சௌபாகியமான சுமங்கலி பாக்கியம் கட்டாயம் உங்களுக்கு கொடுத்து உங்கள் கணவனோட ஆயுசு நீண்டு போகும். கண்டிப்பாக நீங்கள் சுமங்கலியாக நீங்கள் வந்து இதுவாவீங்க. ஸோ அந்த ஒரு பாக்கியம் கிடைக்கும். இந்த ஆடி அம்மா இதுக்கப்புறம் இதுக்கு பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா இதுக்கப்புறமேலும் நான் சொன்னதுக்கப்புறம் பண்ணுங்க. ஆடி அமாவாசை ஆடி பௌர்ணமி அன்னைக்கு மருதாணி உங்கள் கையால் அரைச்சி அதை ஒரு மஞ்ச ஒரு சொம்புல போட்டு தண்ணி ஊற்றி கலக்கி மஞ்சள் துணி மூடி அம்பாள் கோவில் அன்னைக்கு அன்னைக்கு என்ன கிழமை இருந்தாலும் பரவாயில்ல, ஸோ ஒரு நல்ல நேரத்தில் கொண்டு போய் அம்பாள்கிட்ட கொடுத்து அதை அபிஷேகம் பண்ணிங்கன்னா தீர்க்க சௌமாங்கல்ய பாக்கியம் இந்த யுகத்திலே இந்த ஜென்மத்திலே உங்களை தேடி வருங்க.